Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, summer diet vlog start பண்ணியாச்சு. புதன்கிழமையே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதோடையே இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கும் ட்ரை பண்ண போகிறோம். காலையில் 10 டு நைட்டு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்னால் தண்ணி குடிக்காமலாம் இருக்க முடியல. தண்ணி குடிச்சிட்டு தான் இருக்கேன். வெயிட் பார்த்திங்கன்னா 75,900 இருக்குது. கிடு கிடு கிடுன்னு குறைய வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சா போதும். இந்த ஃபாஸ்டிங், இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணி வெயிட் லாஸ் குறைஞ்சிருக்கா அப்படின்றத யாரும் ட்ரை பண்ணி குறைச்சிருந்தா சொல்லுங்கள். ஏதோ எனக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். நானும் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருந்து கொஞ்சம் வெயிட் குறைச்சி தான் இருக்கேன். அது அந்த தைரியத்தில் தான் இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். டயட்டில் என்ன சாப்பிட்டனோ அதையே தான் இந்த ஃபாஸ்டிங் டயத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிக்க போகிறேன். வேறு புதுசாகலாம் எதுவும் கிடையாது. காலையிலே 2 கருப்பு கவுனி தோசையும் சட்னியும் வச்சு தங்கச்சி கொடுத்துட்டா, சாப்பிட்டு முடிச்சிட்டா. எல்லாருமே தங்கச்சி வீட்டில் தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட், புதன்கிழமை அன்னைக்கு. எனக்கு, என் பையனுக்கு, என் பொண்ணுக்கும் அவளே ஊற்றிட்டா. நமக்கு வந்து காலை சாப்பாடு வேலை இல்லை, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்துட வேண்டியதான் இன்றைக்கி. என்னோடய டயட் விலாகில் டயட் விலாகும் வரும். அப்புறம் வீட்டில் ஏதோ 1-2 வேலை செய்வேன், அதையும் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரொம்ப பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு நிம்மதியாக தங்கச்சி வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த டயத்துக்குள்ளே தான் சாப்பிட்டுக்கணும். அதனால ரொம்ப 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 அதிகமாக சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்றக்கூடாது, அளவாக தான் சாப்பிடணும். அதனால தான் நான் வந்து எவ்வளோ சாப்பிடுவேனோ அவ்வளோதான் அளவு. அதே சாப்பாடு தான் திரும்ப ரொட்டீனாக அந்த சாப்பாடு தான் இந்த டயத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன். சாப்பாடு வந்து காலையில் தங்கச்சி கொடுத்துட்டான்னு சொன்னேன் பாருங்கள். மதியானத்துக்கு என் பொண்ணு தான் இந்த முட்டையெல்லாம் போட்டு முட்டையை வறுத்துட்ருக்கா. சிம்மிலையே வச்சு வறுத்துட்டு இருந்தாங்க. இது ரொம்ப நேரம் ஆகும்ன்ட்டு திரும்ப நான் வந்து வாங்கி இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்ருந்தேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்ப நேரமாக வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தா. எல்லாத்துக்கும் முட்டை பொரியல் எடுத்து கொடுத்தாச்சு. என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்ருப்பா போல இருக்குது. என் பொண்ணு எடுத்தாலா என் தங்கச்சி பொண்ணு எடுத்தாளா அப்படின்றதே தெரியல. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கரண்டி வச்சு கொடுத்தாச்சு. எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு முட்டை பொரியல், அதாவது முட்டை வறுவல், ஒரு டம்ளரு கருப்பு கவுனி கஞ்சி. ஒரு டம்ளரில் இந்த டம்ளரில் 2 டம்ளர் குடிச்சிட்டேன். கொஞ்சமாக தயிர் ஊற்றி வேறு குடிச்சிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் இது வந்து பழைய கஞ்சி. பழைய கஞ்சி நல்லா இருந்தது குடிக்கிறதுக்கு.
எவ்வளோ வெயிட் குறைய போகுது அப்படின்னு தெரியல. ஏதோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 21 டேஸ் வரைக்கும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவான். ஊருக்கு போனால் தான் கதையே மாறி போயிடும். நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிடுவான். அப்புறமா வெறும் ரைஸாக தான் சாப்பிடுவான். இங்கே 1 கிலோ 2 கிலோ குறைச்சிட்டு போவான், அங்கே போனால் ஏற்றிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கே ஊருக்கு போனால் அங்கிட்டும் இங்கிட்டும் நடப்போம், அதனாலே கூட மெயின்டெயினும் ஆகும். அதை பற்றி சொல்ல முடியாது. மதியம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு ஈவினிங் வந்து வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் ஸ்டெப்பு ஷேர் பண்ணுன்னா கடைசியாக ஷேர் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கோங்க. நீ டெய்லியும் வீடியோ எடுத்தால் அன்னன்னைக்கு வீடியோவை அன்னன்னைக்கே அப்லோட் பண்ணணும். அப்போனா தான் என்ன பேசுகிறதுக்கு சொல்லி நினச்சிருந்தோமோ அதை பேச முடியும். அதை விட்டு போட்டு ஒரு வாரம் கழித்து அப்லோட் பண்ணால் என்ன நினச்சிருந்தோம் அப்படின்றது கூட ஞாபகம் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். வாக்கிங் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு ரிட்டன். இந்த ஃபாஸ்டிங்லனாச்சும் வெயிட் குறையுமா குறையாதா அப்படின்னு ஏக்கத்தோடையே இருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி 30 days diet vlogs follow பண்ணி ஒரு 2 கிலோ குறைச்சிருப்பேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒன்லி டயட் மட்டும்தான். அதே மாதிரி தான் இங்கேயும் வெறும் டயட்டு, அந்த ஃபாஸ்டிங் டயத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்றோம், அவ்வளோதான். நைட் டின்னருக்கு கோதுமை ரவை உப்புமாவும் பாசிப்பருப்பு சாம்பாரும் ஈவினிங் வந்து பசங்களை டியூஷன் கூட்டிகிட்டு போகும்போதே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். வந்தோடனே சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருந்தது. மணி பார்த்திங்கன்னா 7:40, வாட்ச் வந்து 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டு. 7:40க்கெலாம் சாப்பிட்டு 8 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நாள் கம்பல்சரி அந்த டயத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணுன்ட்டு சாப்பிட கிளம்பியாச்சு. இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சிறுபருப்பு சாம்பாரும் கோதுமை ரவை உப்புமாவும். அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப ஃபேட் ஐட்டம் சாப்பிடாத மாதிரி தான் தோணுது. ஆனால் எந்த சாப்பாட்டில் என்ன சத்து இருக்குது, எவ்வளோ கலோரி இருக்குது, சத்து இருக்கிறத கூட 1 2 தெரியணும் வைங்க. கலோரி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அதெல்லாம் தெரியாது நமக்கு. ஏதோ இது மாதிரி ஃபாலோ பண்ணி தான் வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த சுடிதார் வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும் கட் பண்ணி வச்சு, அதை அந்தா அந்தா அந்தான்னு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணலான்னு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். என் தங்கச்சி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. சுடிதார் வந்து சைடு வந்து தையல் அடிச்சிட்ருக்கேன். இதை முடிச்சுட்டுனா காமிக்கிறேன். மறுநாள் வந்து வெயிட் செக் பண்ணி பார்த்தேன் வியாழக்கிழமை அன்னைக்கு. வெயிட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அதே வெயிட்டு தான் 75,900 நிற்கிது. இன்றைக்கி முதல் நாள் ஃபாஸ்டிங் நமக்கு வந்து கை கொடுக்கவில்லை. இருந்தாலும் நம்பிக்கையாக தொடர்ந்து ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ண தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்பிக்கையாக பேசியிருக்கேன். எல்லோரும் எனக்கும் நம்பிக்கையாக இருக்குது, நீங்களும் நம்பிக்கை வச்சு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதவே திரும்ப திரும்ப சொல்கிறது எனக்கு சங்கட்டமாக தான் இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இது வந்து புதன்கிழமையோட walking step friends. Bye, thanks for வாட்சிங்.